உங்களுக்கு Chandra mahadasha நடப்பில் இருந்தாலோ அல்லது சந்திர புத்தி நடப்பில் இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமாக இந்த 3 கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. சந்திர திசா 10 ஆண்டுகள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வரும். சரிங்களா? குறிப்பாக ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமிகளை தரிசனம் பண்ணி பர்வத வர்தினி அம்மன் சன்னதிக்கு போய் வழிபாடு செய்வது மிக முக்கியம். சந்திர அம்சம் பர்வத வர்தினி அம்மன். இரண்டாவதாக கேரளாவில் பாலக்காடுக்கு பக்கத்தில் மீன் குளத்து பகவதி அம்மன், மறக்காம போயிட்டு வாங்க. மூன்றாவதாக கன்னியாகுமரி சென்று கன்னியாகுமரி அம்மன், அதாவது பகவதி அம்மனை வழிபாடு செய்வது சந்திர திசா சந்திர புத்தி நடப்பவர்களுக்கு மிக நன்மை. இங்கே போய் வழிபட்டுட்டு வரும் பொழுது மன அமைதி ஓரளவுக்கு வந்துடும். ஒரு மனதில் ஒரு அதிகமான ஒரு அழுத்தம் கவலையெல்லாம் இருக்குன்னா நீங்கள் போயிட்டு வரும் பொழுது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாவது நிச்சயமாக கிடைக்கும். சந்திர திசா சந்திர புத்தி நடப்பவர்கள் இந்த 3 கோயில்களுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க.